அது என்னங்க ஒரு சாமர்த்தியம்? ஆ, எப்படி வீடியோ போட்டாலுமே பார்க்குறதே கிடையாது. வியூஸும் ஏற மாட்டேங்குது, ஒரு லைக்கும் வர மாட்டேங்குது. ஆ, நானும் எப்படி எப்படியோ எடுத்து எடுத்து போட்டு பார்க்குறேன். போடுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ தாங்க வேலை முடிச்சுட்டு நான் வர்றேன். வர்றப்ப பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது. அந்த ஒம்பது மணிக்கு மேலே நான் இதுக்குன்னே தனியாக டைம் ஒதுக்கி வீடியோக்கு வீடியோ எடுத்து நான் பேசணும். அதுவும் வந்து சரியாக ரெக்கார்டும் ஆகாது. பேசுகிறதுக்கு தனியாக நான் ரெக்கார்டு பண்ணணும். அப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டோம் அப்படின்னா பத்து பத்து கூட ஏறுறதில்லைங்க. ஏங்க வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு. பத்து வியூஸ் கூட பார்க்குறது இல்லைங்க. அவ்வளோ மோசமாவாங்க நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம போடுறத போடுவோம், அது ஏறுதோ இறங்குதோ. டெய்லி அதே மாதிரி நம்ம ஒரு வேலை மாதிரியே ஆகிப்போச்சு. அதை கண்டினியூ பண்ணி போட்டுகிட்டே இருப்போம். பார்க்குறதுனா பாருங்கள், இல்லைன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு போங்க. வேறு என்ன பண்ண முடியும் நான்? அது இன்றைக்கி வேறு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது. அதுவும் நான் எங்கள் நைட்டு எங்கள் பாப்பா ஏதாவது செஞ்சு வச்சுருக்காளான்னு தெரியல. எங்கள் கிச்சனில் இருந்து தான் சவுண்டு வருது. போய் பார்க்கலாம் என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா என்ன பண்ணுற? ப்ரெட்டு ஆம்லேட்டு ஆம்லேட் போட்டு ப்ரெட்டு ப்ரெட் ஆம்லேட் மாதிரி செஞ்சிட்ருக்கா நைட்டு டிஃபனுக்கு. ஏன்னா மாவு முடிஞ்சு போச்சு, அதனால் இன்றைக்கி அவள் தான் செய்கிறா. வேலை முடிஞ்சு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அப்படியே அப்பாடா சாப்பிட்டு சாப்பாடு க்ளோன் இருக்கும். அந்தளவுக்கு டயர்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏதாவது செஞ்சு வச்சேன்னா கமுக்குன்னு வாயை மூடிட்டு வாயில் போட்டுட்டு அப்படியே கமுந்தடிச்சு தூங்கி எழுந்திரிச்சிருவோன்னு அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.